உலகெங்கும் இருக்கின்ற Iraiva டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு 2026ஆம் ஆண்டு ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம், அவிட்டம் 1, 2 பாதங்களை பிறந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசியிலே பிறந்தவர்கள் இந்த வருட ஆரம்பத்தில் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் குருபானி இருக்கிறார். 6ஆம் இடம் என்பது ருண சொத்து ரோகஸ்தானம். ஆகவே ருணம் என்றால் பண விஷயத்திலே கோளாறுகள் வருவது. இந்த வருடம் மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதையும் கடன் வாங்குவதையும் முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. கடன் கொடுத்தால் திரும்பி வராது. மற்றவர்களுக்கு ஜாமீன் போட்டால் அந்த பணத்தை நீங்கள் செலுத்த வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். அடுத்து ஆரோக்கிய குறைவு ஏற்படும். 6ஆம் இடத்தில் குருபானி இருந்து வயிற்று கோளாறுகள், அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. வெளியிடங்களில் உணவு அருந்தும் போது சுகாதாரம் இல்லாத இடங்களில் உணவருந்துவதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. அடுத்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலிருந்து குருபான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். கடன் வாங்கி தொழில் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். தொழில் செய்வதற்கு கடன் எதிர்பார்த்தால் அது நிச்சயமாக கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஆனால் கடன் வாங்கி தொழில் செய்தாலும் அதை விரிவுபடுத்தினாலும் கடன் கொடுப்பதை தவிர்ப்பதுதான் மிகவும் சிறப்பானது. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். தொழில் வளர்ச்சி காரணமாக, தொழில் சிரமம் காரணமாக தூக்கமின்மை ஏற்பட்டாலும் சரியான மருத்துவத்தின் பேரிலே உங்களுக்கு ஆரோக்கியம் ஏற்படும். நல்ல தூக்கத்தை நீங்கள் அடைய முடியும். அடுத்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் குருபகவான் உங்கள் ராசி குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். கடன் வாங்கி குடும்பத்தில் சுபகாரியங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள், உங்களுடைய குழந்தைகளுக்கோ திருமணம் போன்ற நிகழ்ச்சிகளோ அல்லது வேறு செயல்களோ செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே கடன் வாங்கி சுப செலவுகள், குடும்பத்திற்கான செலவுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு மிக அதிகமாகவே அமைந்திருக்கிறது. அடுத்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திலே ஜெயஸ்தானத்திலே சனிபகவான் உங்கள் ராசிநாதன் இருக்கிறார். காரிய ஜெயம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அந்த ஜெயம் உங்களுக்கு மே மாதம் கழித்து ஜூன் மாதம் முதல் நிச்சயமாக ஜெயம் உங்களுக்கு எல்லா இடத்திலும் வெற்றி காத்திருக்கிறது. அடுத்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை சனி பார்வையிடுகிறார். பூர்வ புண்ணிய சொத்துக்களில் சிறு சிறு வில்லங்கம் ஏற்பட்டு பிறகு சரியாகும். அந்த வில்லங்கம் கூட உங்களுக்கு ஜூன் மாதம் பிறகு அந்த வில்லங்கம் சரியாகிவிடும், பெரிய பிரச்சனைகள் ஏற்படுத்தாது. அடுத்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை சனி பார்வையிடுகிறார். ஆகவே தந்தையின் ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை. சிறு பிரச்சனை என்றாலும் உடனடியாக தந்தையை மருத்துவரிடம் காண்பிப்பதே மிகவும் சிறப்பானது. உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தை சனி பார்வையிட்டாலும் குருவுடைய பார்வையும் இருக்கிறது. ஆகவே விரயங்களாகும், ஆனால் சுப விரயங்களாகத்தான் இருக்கும். கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை.
இரண்டாம் இடத்திலே ராகுவான் இருப்பதனால் மற்றவருடன் பேசும்போது எச்சரிக்கை தேவை. முடிந்தவரை விவாதங்களை தவிர்த்து விடுவது நல்லது. விவாதம் செய்தால் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எட்டாம் இடத்துல கேதுபான் இருப்பது இரவு நேர பிரயாணங்களை செய்யாமல் இருப்பது நல்லது. இரவு நேர பிரயாணங்களை செய்யும் போது நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியம் கெடுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. முக்கியமாக 2 சக்கர வாகனங்களிலோ அல்லது 4 சக்கர வாகனங்களிலோ நீங்கள் செல்ஃப் டிரைவிங் செய்து கொண்டு இரவு நேரத்தில் பயணம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. வெகு தூரம் பயணம் செய்வதை தவிர்த்து விட வேண்டும். அடுத்து இந்த வருடம் திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எப்பொழுது திருமணம் ஆகும் என்று பார்க்கும்போது இந்த வருடம் ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு அக்டோபர் 31ஆம் தேதி வரை இந்த 5 மாதங்கள் உங்கள் ராசிக்கு குருடைய பார்வை நேரடியாக வருகிறது. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் குருபான் உச்சம் பெற்று வருகிறார். அப்போது அந்த நேரத்திலே உங்கள் ராசிநாதன் சனி பகவானுக்கும் குருடைய பார்வை இருக்கிறது. ஆகவே அப்பொழுது திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடும், நன்மைகளை அடையும் என்பது உறுதி. அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைப்பதில் சிறிது சங்கடங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். மருத்துவ ரீதியாக குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இதை விட இந்த வருடத்தை விட அடுத்த வருடம் குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் மருத்துவம் செய்வதே மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் தானாக பிறந்தால் பிறக்கட்டும், ஆனால் மருத்துவம் செய்வதை தவிர்த்து விட வேண்டும். அவ்வாறு தவிர்த்து திருமணம் செய்து நீங்கள் குழந்தை பிறப்புக்காக மருத்துவம் செய்தால் ஃபெயிலியர் ஆகி செலவினங்கள் வீண் செலவுகள் ஆகுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இந்த வருடம் ஓரளவு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே பண விஷயத்தில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. நீங்கள் கடன் வாங்கி வியாபாரத்தை விருத்தி செய்து கொள்ளுங்கள். ஆனால் கடனை மற்றவர்களுக்கு கொடுப்பதை தவிர்த்து விடுவது நல்லது. ஒருவேளை நீங்கள் கடன் அடைப்பதாக இருந்தால் உங்கள் ராசிக்கு லாபாதிபதி செவ்வாய். செவ்வாய்க்கிழமை பிற்பகலிலே நீங்கள் கடன் அடைக்க பணம் கொடுத்தால் விரைவில் கடன் தீரும். மீண்டும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகாது. உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வருடம் பதவி உயர்வு என்பது ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்கும். ஜூன் மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரை பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் பிறகு நீங்கள் முயற்சிகளை செய்யலாம். அதற்கு முன்பாக வேறு இடம் கிடைக்கும் என்று இருக்கின்ற வேலையை விட்டுவிட வேண்டாம். அவ்வாறு இருக்கின்ற வேலையை விட்டுவிட்டால் மே மாதம் வரை வேலை கிடைக்காமல் ஜூன் மாதம் தான் வேலை கிடைக்கும். சில காலங்கள் வேலையில்லா திண்டாட்டம் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து மாணவர்கள் இந்த வருடம் மிகுந்த கருத்துடன் படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். ஏனோ தானோ என்று படித்தால் மதிப்பெண்கள் வராது. ஆகவே மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த வருடம் படித்த மாணவர்களுக்கு சாதாரண வேலை வாய்ப்பு கிடைக்கும். பெரிய வேலை கிடைக்காது, சாதாரண வேலை வாய்ப்பு கிடைக்கும். கிடைத்த வேலைவாய்ப்பை தக்க வைத்து கொண்டு அங்கே சென்று விடுவதும் நல்லது. அடுத்த வருடம் உங்களுக்கு நல்ல மேன்மை காத்திருக்கிறது. இந்த வருடம் விவசாயிகள் நல்ல மகசூல் பெற முடியாது, சுமாரான மகசூல் தான் பெற முடியும். ஆனால் போர் போடுவதற்கு இந்த வருடம் ஏற்ற வருடமாக இருக்கிறது. பெரிய அளவில் லாபத்தை பெற முடியாது, குறைந்த லாபம் தான் பெற முடியும். இந்த வருடம் நீங்கள் எதை பயிரிட்டாலும் பெரிய விலை கிடைக்காது. ஆகவே அருகில் இருக்கின்ற வேளாண் அரங்கத்திற்கு சென்று எதை பயிரிட்டால் நல்லது என்று தெரிந்து கொண்டு பயிரிடுவதே மிகவும் சிறப்பானது. அரசியல்வாதிகளுக்கு இந்த வருடம் பெரிய வளர்ச்சி என்பது இல்லை, பெரிய லாபம் என்பது இல்லை, பெரிய பதவிகளும் இல்லை. ஆகவே நீங்கள் இருக்கின்ற இடத்திலேயே உங்களுடைய சீனியர்களுக்கு நீங்கள் மதிப்பு கொடுத்து நடந்து கொள்ளுங்கள். அடுத்த வருடம் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. வயதானவர்கள் பிரயாணங்கள் செய்யும் போது இந்த வருடம் ஜூன் மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரை பிரயாணங்கள் செய்யலாம். அதற்கு முன்பும் பின்பும் பிரயாணம் செய்தால் நல்ல பலன்கள் கொடுக்காது, நல்ல தரிசனம் கிடைக்காது. அதற்கு முன்பும் பின்பும் செய்யக்கூடிய பிரயாணங்களுக்கு உங்களுக்கு தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே வெகு தூர பிரயாணங்கள், தொலைதூர யாத்திரையை செய்யும் போது நீங்கள் ஜூன் மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரை செய்யலாம். அடுத்து இந்த வருடம் செய்ய வேண்டிய பரிகாரமாக உத்திராடம் 2, 3, 4 பாதங்களை பிறந்தவர்கள் ஒரு முறை அவசியம் உத்திராடம் நட்சத்திரத்திலேயே குலதெய்வத்திற்கு அபிஷேக ஆராதனைகள், உங்களுடைய குலதெய்வத்துக்கு எதை செய்தால் உங்களுக்கு விருப்பமோ அதன்படி அபிஷேக ஆராதனை செய்துவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. மேலும் ஒரு முறையாவது பிள்ளையார்பட்டி சென்று கற்பக விநாயகரை தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். திருவோணம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள், திருவோணத்திற்கு தேவதை விஷ்ணு, அதாவது பெருமாள். நல்ல கல்வியை பெறுவதற்காக திருவோணம் நட்சத்திரத்திலே பிறந்த ஹயக்ரீவரை திருவனந்தபுரம் சென்று ஹயக்ரீவரை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானது. மேலும் நல்ல செல்வத்தை பெறுவதற்காக திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானது. எல்லா காரியத்திலும் வெற்றி பெறுவதற்காக, போட்டியிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக, தொழில்துறையிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக திருவோணத்திலே பிறந்தவர்கள் காஞ்சிபுரம் சென்று காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளுக்கு முன்பாக இருக்கின்ற அஷ்டபுஜ பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு வருவது நல்லது. இதை வருடத்திற்கு ஒரு முறையே செய்ய வேண்டும். நீங்கள் இருக்கின்ற இடத்திலே செய்ய வேண்டிய பரிகாரமாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதனால் பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வர வேண்டும். அடுத்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது பகவான் இருப்பதனால் பிரதி ஞாயிற்றுக்கிழமை விநாயகர் பெருமானுக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வர வேண்டும். இந்த தீபங்கள் மதியம் 12 மணிக்குள் வைப்பது நல்லது. இந்த பரிகாரங்களின் மூலமாக மகர ராசி இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நேயர்களுக்கு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.